இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து நூ அதாவது பத்து ஆடு வளர்த்து எப்படி அதை வந்து நூறு ஆடாக வளர்க்கணும் அப்படின்றத பற்றி நான் வந்து சொல்ல போகிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நூறு ஆடு வளர்த்தா அதோட மாதம் அப்ராக்சிமேட்டாக வந்து எவ்வளோ வரும் அப்படின்றத வந்து இன்றைக்கி சொல்லிட்டு போகிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கமெண்டில் வந்து கேட்டிருந்தீங்க, உங்கள் டெய்லி ரொட்டீன் ரொட்டீனாக ஆடு வந்து என்னென்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து வரும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து கூடிய சீக்கிரத்தில் எடுத்து உங்களுக்கு வந்து போடுறேன். இப்போ பத்து ஆடுன்ற போது அதில் வந்து ஒரு எட்டு ஆடு வந்து நம்மளுக்கு வந்து அதாவது பொம்மரியாக இருக்கும். பொம்மரினா வந்து அதாவது செ ஒரு செனை ஆடு அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்திங்களா. ஒரு எட்டு ஆடில் வந்து ஒரு ஆறு ஆடு செனையாக இருந்தாலும் அது வந்து சப்போஸ் ரொம்ப ஒரு மூணு குட்டி ஈனலைன்னா ஒரு ரெண்டு ரெண்டு குட்டி ஈனுச்சுன்னா மொத்தம் நம்மளுக்கு ஆறு குட் ஆறு ஆடுக்கு எத்தனை குட்டி ஆச்சு? பன்னெண்டு குட்டி ஆச்சு. அதாவது ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் நான் அந்த வேல்யூ சொல்கிறேன். ஆனால் வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது மாறுபடும், உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ பன்னெண்டு பன்னெண்டு குட்டி போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து எத்தனை வந்து கெடா போடும், எத்தனை வந்து பொம்மரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பன்னெண்டில் வந்து ஒரு பத்து வந்து பொம்மரியாகவும் ஒரு ரெண்டு கெடா இல்லாட்டினா ஒரு ஆறுக்கு ஆறு பொம்மரி ஆறுக்கு ஆறு கெடா அந்த மாதிரி வச்சுக்கிட்டாலும் இப்போ ஆறு பொம்மரியை வந்து நம்ம வச்சுக்குவோம். மீதி இருக்க ஆறு கெடாவை வந்து நம்ம விற்றுருவோம். அதாவது ஒரு அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் குட்டியாக இருக்கும்போது கெடாயெல்லாம் வந்து விற்றுருவோம். ஏதோ ஒரு கெடா மட்டும் நல்லா பெருசாகிற வரைக்கும் அதை நம்ம வளர்த்துக்குவோம். அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஆடு தேவைப்படுது, எங்கள் வீட்டுக்கு ஏதாவது விசேஷத்துக்கு தேவைப்படுதுன்னா நாங்கள் வந்து வெளியே வந்து கண்டிப்பாக வாங்க மாட்டோம். ஏன்னா எங்கள் ஆடு வந்து குட்டியிலேருந்து வளர்த்து அதை வந்து நாங்கள் எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து நாங்கள் வச்சுக்குவோம்.
அது மேலே ரெண்டு நாள் எடுத்து ஊற்றிடணும்ப்பா.
வருஷத்தில் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி வந்து எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஏதாவது வச்சுக்குவோம்.
மேலேயே ரெண்டு நாள் ஊற்றிடணும், கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
வச்சுட்டு மீதி மீதி கெடாயெல்லாம் வந்து அஞ்சு மாதம் ஆறு மாதம் குட்டியாக இருக்கும்போது விற்றுருவோம்.
மேலேயே ஒரு நாள் பட்டு ஊற்றிவிட்டு என்ன
இல்லாட்டினா கொஞ்சம் ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் அந்த கெடாயை வந்து விற்றுருவோம். மீதி இருக்க அந்த ஆறு பொம்மரியும் என்ன செய்வோம்னா அதை வந்து மறுபடியும் செனை பிடிச்சி அது குட்டி போடும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் ரொட்டீனாக வந்து மறுபடியும் மறுபடியும் குட்டி போட்டு இப்போ ஒரு குட்டியில் எல்லா கெடாயாக இருக்கும், இல்லாட்டினா எல்லாமே பொம்மரியாக இருக்கும். அந்த மாதிரி ஈனும் போது என்னென்னா பொம்மரியை மட்டும் நம்ம வச்சுக்குவோம்.
அள்ளி அள்ளி விட்டா போதாதான் போதும், அப்போ தான் முடியும் சீக்கிரம்.
ஏதாவது இப்போ நாலு பொம்மரி இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் மூணு பொம்மரி வந்து நாங்கள் வச்சுக்குவோம், ஒன்றை மட்டும் நாங்கள் விற்றுருவோம்.
ம்
இப்படியே ரொட்டீனாக வந்து ஆடு வந்து செனை பிடிச்சி அதுக்கப்புறம் அதை குட்டி போடும்.
ஆமாம், சரதன் முடியும்ல.
அதுக்கப்புறம் அந்த அதை வந்து நாங்கள் வந்து பாதியை வச்சுட்டு பாதியை விற்றுருவோம். அந்த மாதிரி தான் வந்து ரொட்டீனாக போய்க்கிட்டே இருக்கும். எல்லாட்டையும் விற்றுட்டோன்னா நம்மளுக்கு வந்து லாபம் இருக்கும். பட் ஆனால் நம்மளுக்கும் வளர்க்கணும் இல்லையா? அதனால் வந்து ரொட்டீனாக இந்த மாதிரி பத்து ஆட்டிலேருந்து நூறு ஆடு ஆகிற வரைக்கும் நம்ம வந்து ஈன அப்புறம் விற்க அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் வந்து எப்பயுமே வந்து வீட்டில் வந்து ஒரு பத்து ஆடு இருக்குன்னா அதுக்கு ரெண்டு கிடா இல்லாட்டினா ஒரு கிடாயாவது வீட்டில் வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து அதை செனை பிடிக்கிறதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். வருஷத்துக்கு ரெண்டு தடவை வந்து செனை பிடிச்சி ஆடு வந்து குட்டி போடும். குட்டிக்கு பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லாவே இருக்குங்க. நாங்கள் அரிசி வைக்கிறனால நல்லாவே பால் வரும். அதே மாதிரி சில நேரம் மக்காச்சோளம் வந்து வைக்கிறனால குட்டிங்களுக்கு வந்து தேவையான பால் வந்து மூணு குட்டி இருந்தாலுமே நல்லாவே தாராளமாக பால் வந்து அது கொடுக்கும்.
அதான் நல்ல தண்ணியாக தான் இருக்குது. நானும் குடிச்சு பார்த்தேன். ஹை
அதாவது கொடி ஆட்டை விட கன்னி ஆடுகளுக்கு வந்து பால் சுரக்கிறது வந்து ரொம்பவே அதிகமாகவே இருக்கும், பாலும் அதிகமாகவே இருக்கும். அதனால் வந்து நாலு குட்டி அந்த மாதிரி போடும்போது மட்டும்தான் அதுக்கு வந்து பசும்பால் வாங்கி நாங்கள் வந்து கொடுப்போம். அதுலேயுமே சில குட்டிகள் வந்து எங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் பசும்பால் கொடுத்து வளர்ப்போம். இல்லைன்னா அதை வந்து அதையுமே வந்து பிறந்த குட்டியுமே நாங்கள் வந்து விற்றுருவோம்.
அதான் இந்த வந்துட்டேன். ஹை
இப்படி தான் வந்து பத்து ஆடை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி வந்து நூறு ஆடாக வளர்க்கணுன்றதை பற்றி வந்து நம்ம பேசணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து வெறும் ஆறு ஆடை வச்சுட்டு அவர் வந்து ஐம்பத்தி நாலு ஆடை வந்து ஆக்குனார். அவர் வந்து இங்கே இங்கேருந்து கொஞ்சம் பக்கத்து வில்லேஜ் தான், அதாவது ஒரு ரெண்டு மூணு வில்லேஜ் தாண்டி இருக்காங்க. அவங்க எப்படின்னா வந்து வெறும் ஆறு ஆடு தான் வந்து வச்சுருந்தாங்க ஃபஸ்ட்டு.
ஹை
ஆனால் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஒரு ஒரு வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட ஐம்பத்தி நாலு அறுபது ஆடு இருக்குங்க. அது எப்படின்னு அவங்ககிட்டயே நம்ம கேட்டோம். அப்போ வந்து அவங்க சொன்னம்போது இந்த மாதிரி தான் வந்து சொன்னாங்க.
இந்த வாரம் இந்த அவ்வளோதான்.
அதாவது நான் இந்த ஆடை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் எனக்கு வந்து அவ்வளோவா தெரியாது. நான் கேட்டு கேட்டு கற்றுக்கிட்டனால தான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்ல முடியுது.
ஹை
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆறு ஆறு ஆடு இப்போ வந்து குட்டி போடுதுன்னா அவங்க வெறும் பொம்மரி மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அந்த ஆடு குட்டி போடவும் அவங்க என்ன செய்வாங்கன்னா எல்லாத்தையும் விற்றுறாம எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அவங்க வந்து இந்த ஆடை வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெட்டி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஆடுகளை வந்து ஒன்றை மட்டும் விற்றுட்டு மற்ற எல்லாத்தையுமே அவங்களே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இதே மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து இது பண்ணி அவங்க வந்து அறுபது ஆடு ஆக்குனாங்க. இங்கே இருக்கவங்க என்னென்னா ஆடு மாடு எல்லாமே வளர்ப்பாங்க. அதே மாதிரி ஆடு மாடு மட்டும் இல்லாமல் அவங்க வந்து விவசாயமும் அவங்க புஞ்சையில் வந்து போடுவாங்க. இங்கே வந்து முக்கியமாக மக்காச்சோளம் இருக்கு இல்லையா, அந்த மக்காச்சோளம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பருத்தி, இதெல்லாம் வந்து இங்கே போடுவாங்க. அது வந்து ந நல்லா விளைச்சலும் வந்து நல்லா கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வாங்கி எந்த ஸ்டேஜில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இப்போ எந்த ஸ்டேஜில்னா இப்போ ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் குட்டி, அதாவது ஒரு ரெண்டு ஆடு மூணு ஆடு வளர்க்கணும் அப்படி சொல்லிட்டு நினைக்கிறீங்க இல்லையா, வீட்டிலையே வச்சு, அவங்களுக்கு சொல்கிறேன். அஞ்சு மாதம் குட்டி இல்லைன்னா ஆறு மாதம் குட்டி வாங்கி வளர்த்து அதை வந்து ஒரு மூணு மாதம் கழித்து விற்றிங்கன்னா ஒரு நல்ல லாபம்தான்.
ஹை போய்.
அஞ்சு மாதம் குட்டி ஆறு மாதம் குட்டினா ஒரு ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே வரும். ஜோடி வந்து பன்னெண்டு ரூபா வருங்க. நிறைய பேர் வந்து வீட்டில் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றீங்க இல்லையா, அவங்களுக்காக மட்டும்தான் அந்த எ எந்த ஸ்டேஜில் வாங்கி வளர்க்கணும் அப்படின்றத வந்து சொல்லுவேன் சொன்னேன். அதே மாதிரி ஒரு பண்ணையில் வளர்க்கணும் அப்படி சொல்லிட்டு நினச்சிங்கன்னா, அதாவது தாயாடு தாயாடு செனையாடு, அப்புறம் வந்து இப்போ ஒரு பத்து ஆடு இருக்குது, பத்து செனை ஆடு இல்லைன்னா தாயாடு இருக்குன்னா அதுக்கு வந்து ஒரு ரெண்டு கெடா அந்த மாதிரி வளர்த்தா வந்து ரொம்ப நல்லதுங்க. எல்லாமே வந்து நம்ம செனை செனையாடாகவும் வச்சிருக்கக்கூடாது, தாயாடாகவும் வச்சிருக்கக்கூடாது. அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ரெண்டு கெடாயாவது நம்ம வந்து சப்போர்ட்க்கு வந்து இருக்கணும். ஒரு பத்து குட்டியில் ரெண்டு கெடா இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்பவுமே நல்லது. மாடு வீடியோ வந்து கேட்டிருந்தீங்க. மாடு வீடியோ வந்து கண்டிப்பாக போடுவேன்.
எங்கள் ஊர் வந்து என்னென்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் கரிசல்குளம் வில்லேஜ் அப்படின்ற வில்லேஜில் வந்து ஐயாபுரம் கிராமம். இது கரிசல்குளத்துக்குள்ளேயே இருக்கும். நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். யாருக்காவது லொக்கேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப், அதாவது டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் லொக்கேஷனை வந்து சென்ட் பண்ணுறேன். அதே மாதிரி ஆடு வேணும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எங்களுக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணும்போது ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படி சொல்லிட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து நேரம் கிடைக்கும்போது நாங்கள் வந்து எடுத்து பேசுவோம். ஏன்னா வந்து இங்கே ஆடு வளர்க்குறது மட்டும் எங்களுக்கு வந்து அதுவும் ஒரு வேலை தான். பட் ஆனால் விவசாயம், அதுக்கப்புறம் மாடும் வந்து எங்கள் வீட்டில் வளர்க்குறாங்க, கோழியும் இருக்குது. அதனால் வந்து எல்லாத்தையும் பார்க்குறனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண டிலே ஆகும். அதனால் வந்து எங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக கூப்பிட்டு பேசுவாங்கங்க. அதே மாதிரி நாங்கள் வளர்க்குறது வந்து கண்டிப்பாக வந்து ஒரிஜினல் கன்னி ஆடு தான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கொடி ஆடை விட கன்னி ஆடு வந்து ஏன் வளர்க்குறோன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து தெரியல. ஏன்னா வந்து அதை விட இதுக்கு வந்து பால் சுரப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து கொடியாடை விட கன்னி ஆடு தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வளர்க்குறோங்க. இங்கே பார்த்தீங்களா கோழி வந்து எப்படி போகுதுன்னு. எங்கள் வீட்டில் கோழியுமே இருக்குது, மாடு வந்து இருக்குது. மாடு மாட்டுக்கும் ஒரு தொழுவு இருக்குது. ஆடும் மாடும் சேர்ந்தே சில நேரம் வந்து கட்டியிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் ஆடு ஃபுல்லுமே வந்து நாங்கள் செயற்கை எந்த அதாவது கொலையோ கொலையோ இல்லை அந்த சில தீவனங்களோ வந்து வைக்கிறது கிடையாது. எல்லாமே இயற்கையாகவே வந்து எங்கள்கிட்ட கிடைக்கிறதுனால எங்கள் ஆடு வந்து நல்லா ஹெல்த்தியாக நல்லா உயரமாக வந்து வாட்ட சாட்டமாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நோட்டிஃபிகேஷனாக வரணும் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.